லேடியா இருக்கீங்க, ஒரு கமெண்ட் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. ஒரு குழந்தை தானே போச்சு, இன்னொரு குழந்தை இருக்குல்ல, ஒரு தளபதி தானே ஒரு தற்கொலை போட்டிருக்க, ஒரு தற்கொலை போட்டிருக்காங்க.
யார் அது? யார் சொன்னது? அந்த தற்கொலைங்க தானே அவன் அவர் பின்னாடி போறாங்க.
அந்த தற்கொலைக்கு பயந்து தான் ஒவ்வொருத்தர் கமெண்ட் கமெண்ட் போட்டாலே இருக்கிற, அதாவது அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள்ல தமிழின் உச்சக்கட்ட கெட்ட வார்த்தை யாரா இருந்தாலும் நீங்க பேசுனீங்களா உங்க அப்பா உங்க அப்பா அம்மா இழுக்கிறது.
ம் அதான்.
உங்க I hope you understand what I'm trying to say.
யா யா
அதுதான் இப்படி பண்ற ஒரு தற்கொலை தொண்டர்களை வச்சுக்கிட்டு புரட்சின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
இல்ல இல்ல நான் தான் சொல்லிட்டேன், அட்டா ஃபெயிலியருங்க விஜயும் tvk ஆகட்டும்.
ம்.
அவங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்ல வர்றது, அந்த யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், அந்த கட்சி ஆளுங்களாகட்டும், யாராகட்டும், எல்லாரும் they are depend on depend on Vijay.
ம்.
Vijay தான் தலைமை, விஜய் தான் எல்லாம். விஜயும் அப்படிதான் நினச்சிக்கிட்டு ஒன் மேன் ஷோ நடத்துறாரு இல்ல, அப்ப அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா இதெல்லாம்? இந்த மாதிரி இவனுங்க வந்து போடுற மாதிரி அளவுக்கு இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இவ்வளோ அன்ரூலியாவும் ஒண்ணுமே ஒரு கட்டுப்பாடு.